இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல திருப்பதி சென்று வந்தால் நிச்சயம் திருப்பம் கிடைக்குமா கிடைக்காதா, விஞ்ஞான பூர்வமான ஆதாரத்துடனான பதிவு. யாரெல்லாம் திருப்பதி சென்றால் அதிக பலன்கள் பெற முடியும், எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும் என்பதை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். இந்தியாவில் சந்திரன் தாக்கம் அதிகம் அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோவில் என்பதால் மனம் நிம்மதி உண்டாகின்றது. திருமலை தரிசனம் மனதுக்கு இனிமையான அனுபவமாகும். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இங்கு சூட்சமமாக இயங்குவதால் நமது மூளை பல மடங்கு வேகத்துடன் செயல்படுகின்றது. இதனால் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கின்றது. வாஸ்துபடி வடகிழக்கில் அருவி அமைந்து பள்ளமாக உள்ள தெற்கே உயரமான மலைகள் உள்ளன. வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தால் அந்த இடம் மிகவும் பிரபலம் அடையும். மக்கள் கூட்டம் அலைமோதும். உலகிலேயே சந்திரனை முதலில் பார்ப்பவர்கள் ஜப்பானியர்காரர்கள் தான். சந்திர கதிர்கள் அதிக அளவில் ஈர்த்து கொள்வதால் தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியுடன் உள்ளார்கள். அதுபோல் இந்தியாவில் சந்திர தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். மூலிகைகள் அதிகம் இருப்பதால் ஆரோக்கியம் உண்டாகின்றது. மகான்கள் நிறைந்த பூமி என்பதால் அருள் ஆசையும் நிறைந்து காணப்படுகின்றது. வாஸ்துபடி மிக பலமாக இருப்பதால் இத்திருக்கோவில் மிக அதிக சக்தியுடன் உள்ளது. இந்தியாவில் அதிக செல்வம் உள்ள கோவில் இதுதான். கலிகாலத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்கிறார்கள். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். நடந்து நாம் மலையேறினால் அக்குபஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நிமிர்ந்து மலை ஏறுவதால் நமது உடலில் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழலும். சந்திர தசை மற்றும் சந்திர புத்தி நடப்பவர்கள், தோல் நோய் உள்ளவர்கள், மன அழுத்தம் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இத்திருக்கோவில் சிறந்த பரிகார தலமாகும். திங்கட்கிழமை அங்கு சென்று தங்குவது மிகவும் சிறப்பு. திருப்பதி மலை மீது எவ்வளவு நேரம் இருக்கிறீர்களோ அவ்வளவு நன்மையை தரும். அட போங்கப்பா, திருப்பதி போனாலே அனைவரையும் போட்டு பூட்டி வைப்பார்கள், நான் வரவே மாட்டேன் என சொல்லும் அன்பர்கள் தான் அதிகம். காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதே போல அங்கு சென்றவுடன் ஜெயிலில் போடுவது போல அனைவரையும் ஒரு அறையில் போட்டு பூட்டி வைப்பதின் நோக்கம் திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் பதினோரு மணி நேரம் மலை மேல் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதை யாரிடமும் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆகையால் தான் அனைவரையும் போட்டு ஒரு அறையில் பூட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த அறையில் மௌனமாக இருந்து உங்கள் வேண்டுதல்களை செய்யலாம். ஆனால் அங்கு யாரும் அதை செய்வதே கிடையாது. மாறாக அங்கு கூச்சலும் குழப்பமாக தான் இருக்கும். இனிமேல் நீங்கள் திருப்பதி சென்று வந்தால் அங்கு நீங்களாவது அமைதியாக இருங்கள். அடுத்ததாக அதிக திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாளை பிடித்துக் கொள்ளும் லக்னக்காரர்கள் யார் தெரியுமா? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.